பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தின் தலைப்பிலே தாவீதின் சங்கீதம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே ஆசாப்பினுடைய சங்கீதத்திலிருந்து சங்கீத பகுதி குறித்து நாம் தியானித்தோம். இந்த சங்கீதத்தில் தாவீது என்ன சொல்லுகிறார் என்று 4-5 வசனங்களை பார்க்கிற பொழுது, எங்கள் பிதாக்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பினதுனால அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். பிதாக்களுடைய வாழ்விலே அவர்கள் உம்மை நம்பினதுனால நீர் அவங்களை விடுதலையாக்கினீர். ரெண்டாவது, உம்மை நோக்கி அவங்க கூப்பிட்டாங்க, உம்மை நோக்கி ஜெபம் பண்ணாங்க, அதனால நீர் என்ன செய்தீர்? அவங்களை வெட்கப்பட்டு போக விடவே இல்லை, அவர்கள் பிரச்சனைகளிலே தப்பினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வசனத்திலும் ஆண்டவர் இவர்களுக்கு செய்த மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, விடுவித்தார். எல்லாரும் சொல்லுங்க, விடுவித்தார். இயேசு விடுவிக்கிறார். ஆமென். ரெண்டாவது, தப்பினார்கள். எதிலாவது நீங்க அகப்பட்டு கொண்டீங்கன்னா ஆண்டவர் தப்பிக்க வைப்பார். ஆமென் சொல்லுங்களேன். தப்புவித்தீர். மூணாவதாக, வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். வெட்கப்பட விட மாட்டார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை வெட்கப்பட விட மாட்டார். எல்லார் வாயும் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தானே இருக்கு. சில வாய் ஓப்பனே ஆக மாட்டாங்க. கூட்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் சாப்பாடு இருக்கு, அப்போ ஓப்பன் ஆகிறது முக்கியம் இல்லை, இங்கே ஓப்பன் ஆகணும். ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். அவை சொல்லுங்க, கர்த்தர் எங்களை விடுவிப்பார், கர்த்தர் எங்களை தப்புவிப்பார், கர்த்தர் எங்களை வெட்கப்பட விட மாட்டார். அல்லேலூயா. பைபிளை வாசிக்கும் போது அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றி அதில் இருக்கிற வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கையிட்டால் அதன் மூலம் உங்கள் நம்பிக்கை பெருக ஆரம்பிக்கும். ஆண்டவர் மகிமை அடைவார், அது உங்களை உற்சாகப்படுத்தும். ஆகவே இந்த மாதிரி பழக்கத்துக்குள்ளே நம்ம வரணும். சரி, இதுல முக்கியமான ஒரு வார்த்தை, எதனால் அவங்களை விடுவித்தார், எதனால தப்புவித்தார்? ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், முதல் காரியம். ரெண்டாவது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். கூப்பிட்டார் என்றால் ஜெபம் பண்ணினார்கள் என்று அர்த்தம், ஆண்டவரை தேடினார்கள் என்று அர்த்தம். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்விலே விடுதலையையும் பிரச்சனையிலிருந்து தப்புவிக்கப்படுதலையும் வெட்கப்படாதிருக்கிற ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தர வேண்டுமானால் நாம் முதலாவது கர்த்தரை நம்ப வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது, ஆண்டவர் என்ன செய்யணும்? கூப்பிட வேண்டும். ரெண்டு காரியத்தை நம்ம செய்யணும்.